டி-ஷர்ட்டில் இடம்பெற்றுள்ள T க்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இப்போதெல்லாம் ஆண் பெண் பாகுபாடின்றி அனைவரும் டி-ஷர்ட்களை பயன்படுத்துகின்றனர். ஆனால் அதில் உள்ள சட்டை என்ற வார்த்தை நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு முன் டி ஏன் சேர்க்கப்படுகிறது தெரியுமா? டி-ஷர்ட்டில் டி என்றால் என்ன என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். நம் நாட்டில் காலத்துக்கு ஏற்ப நாகரிகம் மாறிக்கொண்டே வருகிறது. கடந்த காலங்களில் பெரும்பாலான இந்தியர்கள் குர்தா அணிந்தனர். ஆனால் தற்போது குர்தாவிற்கு பதிலாக சட்டை மற்றும் டி-ஷர்ட்கள் வந்துவிட்டன. தற்போது சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை டி-ஷர்ட்கள் அணிந்து வருகின்றனர். தற்போது சந்தையில் 100 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை டி-ஷர்ட்கள் கிடைக்கின்றன. டி-ஷர்ட்கள் வெவ்வேறு வண்ணங்கள் மற்றும் மாடல்களில் கிடைக்கின்றன. இவை அணிய மிகவும் இலகுவாக உள்ளன. தற்போது டி-ஷர்ட்களின் பயன்பாடு வெகுவாக அதிகரித்துள்ளது. அணிவதற்கு வசதியாக இருப்பதால் மாணவ மாணவியர், பணியாளர்கள், பெண்கள் அணிகின்றனர். ஆனால் டி-ஷர்ட்டில் டி என்றால் என்ன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இப்போது அதன் அர்த்தத்தை தெரிந்து கொள்வோம். டி-ஷர்ட்டில் உள்ள T க்கு இரண்டு அர்த்தங்கள் உள்ளன. டி-ஷர்ட்டுகளுக்கு பொதுவாக காலர் இருக்காது. இதனால் அதை பார்ப்பதற்கு ஆங்கில எழுத்து டி போல் தெரிகிறது. அதனால்தான் அவை T-shirt என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் முதல் உலகப் போர் பயிற்சியின் போது போர் வீரர்களுக்கு பயிற்சி சட்டைகள், ட்ரேனிங் ஷர்ட்ஸ் எனப்படும் இலகுவான ஆடைகள் வழங்கப்பட்டன. முன்னர் ஷார்ட் ஷர்ட் என அழைக்கப்பட அவை தற்போது T-shirt என அழைக்கப்படுகின்றன. நன்றி.